பதினொன்றாம் வகுப்பு கலைச்சொற்கள் இயல் ஒன்று இது பார்க்கலாம். எபிலிட்டி ஆற்றல், அப்ஸ்ட்ராக்ஷன் பொதுமைப்படுத்துதல், அட்ஜஸ்ட்மெண்ட் பொருத்தப்பாடு, அஃபெக்ஷன் உணர்வு நிலை, அல்லிகாரி உள்ளுறை உவமம், அலிட்ரேஷன் மோனை, ஆட்டிடியூட் மனப்பான்மை, பேலன்ஸ் சமநிலை, பியூட்டி அழகு, கேரக்டரிஸ்டிக்ஸ் சிறப்பியல்புகள், காக்னிஷன் அறிவு நிலை, கான்செப்ட் பொதுமை கருத்து, கன்க்ளூஷன் முடிவு, கான்ஃப்ளிக்ட் முரண்பாடு, கான்ஷியஸ்னஸ் நினைவு நிலை, கிரியேட்டிங் the atmosphere சூழ்நிலை காட்டும் முறை, கிரியேட்டிவிட்டி படைப்பாற்றல், கிரிட்டிக் திறனாய்வாளர், டிக்ஷன் சொல்வளம், டிடெக்டிவ் அரங்கேறும் கவிதை, டிஸ்போசிஷன் மனநிலை, டாக்ட்ரைன் கோட்பாடு, எமோஷன் உள்ள கிளர்ச்சி, எம்பத்தி பிறர் நிலையில் தன்னை வைத்து பார்த்தல், என்விரான்மெண்ட் சூழ்நிலை, எபிக் பெருங்காப்பியம், எசன்ஸ் பிழிவு, எக்ஸ்பிளனேட்டரி விளக்கமுறை, ஃபீலிங் உணர்ச்சி கூறு, ஃபிகர்ஸ் ஆஃப் ஸ்பீச் அணிகள், ஹைப்பர்போல் உயர்வு நவிற்சி, ஹைப்போதிசிஸ் கருதுகோள், ஐடியல் லெவல் குறிக்கோள் நிலை, இமேஜ் படிமம் உருக்காட்சி, இமிட்டேட்டிவ் போல செய்தல், இம்பல்ஸ் உள் தூண்டல், இனிஷியேட்டிவ் தான் தொடங்காற்றல், இன்ஸ்பிரேஷன் அகத்தெழுச்சி, இன்டலெக்ட் அறிவாற்றல், இன்ட்ரடக்ஷன் அறிமுகம், இன்ட்ரோஸ்பெக்ஷன் அகக்காட்சி, அயானி வஞ்ச புகழ்ச்சி, நோவிங் அறிவுக்கூறு, மீனிங்ஸ் சொற்பொருள், மெமரிசேஷன் மனப்பாடம் செய்தல், மெட்டனிமி ஆகுபெயர், மெட்டஃபோர் உருவகம், மெத்தட் முறை, மீட்ரு யாப்பு, மூடு உட்பாட்டு நிலை, மோட்டிவ் ஊக்கி, ஒனோமட்டோபொய்டிக் ஒலிக்குறிப்புள்ள, பெர்செப்ஷன் புலன்காட்சி, பர்சனாலிட்டி ஆளுமை, ஃபொனட்டிக் பவர் ஓசையாற்றல். போயம் பாட்டு, பொயட்டிக் கவிதை மதிப்பு, பொயட்டிக் சிம்பத்தி கவிப்பரிவு, பொயட்டிக் வேல்யூ கவிதை மதிப்பு, பொயட்ரி கவிதை, பவர் ஆற்றல், பிராக்டிஸ் பயிற்சி, ப்ரோஸ் உரைநடை, ப்ரோஸ் பொயட்ரி வசன கவிதை, புரோசோடி யாப்பிலக்கணம், ரைம் எதுகை, ரிதம் ஒலிநயம், செமன்டிக் பவர் பொருளாற்றல், சென்சேஷன் புலனுணர்வு, சென்டிமெண்ட் பற்று சுவை, சிமில் உவமை, ஸ்டான்சா பாசுரம் செய்யுள் பத்தி, ஸ்டிமுலஸ் தூண்டல், சப்ஜெக்டிவ் அகப்பொருள் கவிதை, சிம்பல் குறியீடு, சிம்பத்தி பிறர் மீது இரக்கம் காட்டல், டெண்டன்சி உளப்போக்கு, தியரி கொள்கை, தாட் எண்ணம், அண்டர்ஸ்டாண்டிங் புரிந்து கொள்ளுதல், வேல்யூ மதிப்பு, வேர்ஸ் செய்யுள், வில்லிங் முயற்சி கூறு.